நடக்கல அப்படின்னு வருத்தப்படுறவங்க போக வேண்டிய திருத்தலம், தரிசிக்க வேண்டிய திருத்தலம் srirangam. நிறைய பேருக்கு இந்த கோவிலுக்கு போய் திருமண பாக்கியம் கைகூடியிருக்கு. srirangam திருத்தலத்துக்கு வந்து வேண்டிக் கொண்டு திரும்பியவர்களுக்கு ஒரு மண்டல காலத்திற்குள்ளார கடன் நிவர்த்தி செய்வதற்கான ஒரு தருணங்களை தாயார் ஏற்படுத்தி கொடுப்பார், ரங்கநாத பெருமாள் ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாகவே பள்ளி கொண்ட நிலையில இருக்கிற ரங்கநாதரை, பள்ளி கொண்ட பெருமாளை, ரங்கநாதர்னு இல்லை, பள்ளி கொண்ட பெருமாளை நாம தரிசனம் பண்றது விசேஷம். அப் அப்படி ஒரு பள்ளி கொண்ட பெருமாள் குடிகொண்டிருக்கிற, அங்க அருளாசி கொண்டிருக்கிற, தந்து கொண்டிருக்கிற அந்த பெருமாள் கோவிலுக்கு நாம் சென்று தரிசித்து வருவதை வழக்கமாக கொண்டால் நம்ம வாழ்க்கையில நமக்கு நல்லபடியான சுகபோகமான வாழ்க்கையை தந்துருவார்.